அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக 5:32 மணிக்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடி அமாவாசை தினம். அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னாலே அதுவும் ஆடி மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. இந்த அமாவாசை அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. எவ்வாறாக ஒவ்வொரு மாத பிறப்பும் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறதோ, ஜோதிட கணிப்பின் மூலமாக மிக சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுகிறதோ, அதே மாதிரி பார்க்கும் பொழுது இந்த திதிகளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பார்க்கும் பொழுது பலன்களில் சில மாற்றங்களை கொண்டு வரும், சில வேறுபாடுகளை அது ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். சிலருக்கு அதிர்ஷ்டத்தையும் அது வாரி வழங்கும், ஒரு சிலருக்கு அது துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் நடைபெறக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை காட்டிலும் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை அது கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு இந்த மாற்றம், இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை தருமா, துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா, அல்லது நல்ல பலன்களை அது உருவாக்குமா, அல்லது வேறுபட்ட நிலைகளை அது ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, எப்படிப்பட்ட நன்மைகளை அது ஏற்படுத்த போகிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையப்பெற போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த கிரக மாற்றம், அதாவது அமாவாசை தினத்தன்று ஏற்படக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் ரொம்ப ரொம்ப ஒரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அதிலும் நீங்கள் திரைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இது நாள் வரைக்கும் இழுபறியாக இருந்த பலதரப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு பைசலாகும். முன் கோபத்தை குறைச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். தாய் வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. பல வழிகள்லையும் பண வரவுகள் அதிகமாக கிடைக்கப்பெறும். தொழிலில் புதிய விரிவாக்க நடவடிக்கைகள் மூலமாக வருமான வாய்ப்புகள் பெருகும். வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. கூட்டாக தொழில் புரியும் வாய்ப்புகளும் ஏற்படுங்க. நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவி இருவருமே ஒருவர் மீது ஒருவர் பாசமழை பொழிவாங்க. பிள்ளைகளின் முன்னேற்றங்களை கண்டு பெருமை கொள்வீங்க. இல்லத்திற்கு தேவையான நவீன வீட்டு உபயோக பொருட்களை வாங்கி அனுபவிப்பீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய கடின உழைப்பு பாராட்டுக்களை பெறுவதோடு பதவி உயர்வுக்கு கை கொடுக்கும். வண்டி வாகனங்கள்ல அபராதம் கட்டாதிருக்க அனைத்து ஆவணங்களையும் மறக்காம கையோடு எடுத்து சென்று விடுங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சீராக இருக்கும். சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி சுயதொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் புதிய திட்டங்களை தீட்டுவதன் மூலமாக அதிக லாபங்களை அடைய வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து வசதிகளும் இன்பமும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி நல்ல உயர்ந்த மனிதர்களினுடைய பண்பு மிக்கவர்களின் நட்பால உயர்வு ஏற்படக்கூடும். அனைவரையும் கவரக்கூடிய வண்ணம் சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வருவீங்க. நீண்ட நாட்களாக காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவை அனைத்துமே உங்களுக்கு அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக தீட்டிய திட்டங்களின்படி புண்ணிய தல யாத்திரைக்கு செல்லக்கூடிய நிலையும் பலருக்கும் ஏற்பட போகிறது. அரசு பணியாளர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படும். அதனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ளுங்க, ரொம்ப நல்லது. அதிகாரிகள் கெடுபிடிகளும் அதிகமாகலாம். தன வரவு தன வருமானம் அதிகரிக்கிறதுனால அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கும். அதற்கேற்ப செலவினங்களும் கூடும். தொழிலில் மிகப்பெரிய சாதனைகள் புரிவீங்க. உங்களுடைய அசாத்திய திறமையால் சம்பாதிக்கக்கூடிய திறன் அதிகரித்து காணப்படும். அரசு வேலைகளுக்கு மனு செய்தவர்கள் சாதகமான பதில்களை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவுகளிடம் தர்க்கம் செய்யாதிருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ள நேரலாம். உறவுகள் வருகையால சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்யும். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமா உபரி வருமானம் கிடைக்கப்பெறலாம். பொருளாதார உயர்வினால எப்பொழுதுமே மனதில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தின் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி அவர்களை மகிழ வைப்பீங்க.
நல்லதொரு வாகனம் வாங்க முயற்சிப்பீங்க. மிக கடினமான வேலைகளையும் நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. எதையுமே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி பணிபுரியக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய மதிப்பு உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதிகாரமிக்க பதவிகளை அலங்கரிக்கக்கூடிய நிலைக்கு நீங்க உயர்ந்து காணப்படுவீங்க. தொழில் புரிபவர்கள் புதிய எந்திரங்களை வரவழைத்து உற்பத்தியை பெருக்கி ஆதாயம் காண்பீங்க. பிரயாணத்தின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். பல வழிகள்லையும் பணவரவு ஏற்படலாம். அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். ஆரோக்கியமான சூழ்நிலை உருவாகும். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். அரசு உதவிகள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். அதே மாதிரி தேவையான நேரத்தில் நண்பர்களினுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிலருக்கு சுறுசுறுப்பற்ற நிலையாலும் மந்த புத்தியாலும் காரிய தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து ஏற்படக்கூடிய பண வரவால இல்லத்துல மகிழ்ச்சி நிலவ அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து வேலைகளையுமே நம்பிக்கையுடன் செய்து முடித்து விடுவீங்க. அரசு வேலைகளுக்கு மனு செய்தவர்கள் சாதகமான பதில்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவுகளிடம் தர்க்கம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ளவும் நேரிடலாம். மதிப்பு மிக்க பெரியவர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் கௌரவம் அதிகரித்து காணப்படலாம். சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி புதிய நண்பர்கள் சேர்க்கை, தொழிலில் லாபம் ஆகியவை ஏற்படும். தாய் மூலமாக நன்மைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்க. பழைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. கல்வியில தேர்ச்சி ஏற்படும். மொத்தத்தில் வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவுங்க. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். வாடிக்கையாளர்களை கவர புதிய பரிசு திட்டங்களை அறிவிப்பீங்க. வீட்டில் வசதிகள் பெருகும். பெண்களின் வாழ்க்கையில துன்பங்கள் மறைந்த முன்னேற்றம் உருவாகலாம். பல திசைகளில் இருந்தும் பணம் கூடுதலாகவே வரும். தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சி பண்ணுவீங்க. உயர் வாகன வசதிகள் மேம்படலாம். எழுத்து தொழிலில் கடின உழைப்பால கல்லாக கட்டுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்க வேலையில கை கொடுப்பாங்க. மற்றவர்களிடம் பேசும் பொழுது சற்று எச்சரிக்கையுடன் பேச பாருங்க. உறவுகளிடையே ஒற்றுமை குறைவு காரணமாக விரிசல்கள் ஏற்படலாம். பதட்டப்படாம சம்பந்தப்பட்டவர்களிடம் சமாதானமாக போவது நல்லது.
இனிய பயணங்கள் மற்றும் புண்ணிய தல யாத்திரைகள் மகிழ்ச்சி அளிக்கும். விற்பனை பிரதிநிதிகளுக்கு அலைச்சலுக்கு தக்க ஆதாயம் ஏற்படலாம். மதிப்பு கௌரவம் உயரும். பருவநிலை காரணமாக சோம்பேறித்தனம் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் முன்னேற்ற நடவடிக்கைகளில் மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி ஆக்கமும் ஊக்கமும் பெருக சுயமாக சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளும் கண்டறிவீங்க. இக்கட்டான சூழ்நிலைகளில் இல்லத்தரசியின் உதவிகள் கை கொடுக்கும். பணிபுரியக்கூடிய பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளின் சொல் கேட்டு நடந்தா உன்னத நிலை அடையலாம். அறிவுதிறன் கூடும். பூமி வீடு மூலமாக லாபம் ஏற்படலாம். நினைத்தது நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கவனமாயிருங்க.